எனக்கு கிடைச்ச இந்த பத்மஸ்ரீ விருதானது டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் உள்ள அந்த இருபத்தேழு அடி உள்ள நடராஜருக்காக எனக்கு கிடைச்சிது. ஏன்னா குறுகிய காலம், இது வரைக்கும் உலகத்திலே இது வரைக்கும் நடராஜர் சிலை உலகத்தில் பெருசு பண்ணதில்லை. இருபத்தேழு அடி உயரம், இருபத்தோரு டன்னில் நான் பண்ணியிருக்கேன். என்னுடைய குருநாதர் பண்ணது கன்னியாகுமரியில் உள்ள க வள்ளுவர் சிலை, நான் பண்ணது தலைமையில் உள்ள சிலை. எனக்கு மறுபடியும் சொல்கிறேன், பாரத பிரதமர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்தேன்.
ஓகே, நன்றி.
வணக்கம். நான் தமிழ்நாடு தஞ்சை மாவட்டம் சுவாமிமலையிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன் ஸ்தபதி, தகப்பனார் பேர் தேவசேனாபதி ஸ்தபதி, குருநாதர் கணபதி ஸ்தபதி. எனக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கிடைச்சிருக்கு. இந்த விருதானது என்னுடைய தொழிலுக்கும் சிற்பத்துறையில் என்னுடைய தகப்பனாரும் அவார்டு வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் இந்த இந்த நேரத்தில் எனக்கு இந்த விருது கிடைச்சது எங்களுடைய சுவாமி மலைக்கும் என்னுடைய தொழிலாளருக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் இது வந்து பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. எனக்கு இந்த கிடைச்சதுக்கு வாய்ப்பு கொடுத்த மாண்புமிகு பாரத பிரதமர்களுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய ஐஜிஎன்சி தலைமை ஜோஷி அவர்களுக்கும் அச்சல் பாண்டியா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, தற்போதைய காலகட்டத்துல வரணும்னு நீங்க விரும்புறீங்களா?
உண்மை இல்லைன்னா எனக்கு வந்து இந்த விருது கிடைச்சது, இந்த பத்மஸ்ரீ விருது கிடைச்சது எங்கள் தொழிலுக்கு இதுதான் முத முத. எனக்கு பிறகு இந்த தொழிலை வந்து என் என்கிட்ட ப என்னுடைய பிள்ளைகள், அதோட என்னோட ஊரில் உள்ள ட்ரைனிங் படிக்கிறவங்க, எனக்கு உள்ள பின்னாடி உள்ள சந்ததிகள் வந்து இது மேலும் மேலும் அந்த வளர் வளர்ச்சி அடைகிறதுக்கோ மேலே நல்ல ஒரு திறமையை கொண்டு வர்றதுக்கு இது ஒரு அடிக்கோலாக இருக்கும். நான் படித்ததெல்லாம் மாமல்லபுரம் சிற்பக்கலை கல்லூரியில் அங்கே தான் படித்தேன். அதே போல் என்னுடைய படித்தவங்களும் சரி, எங்கள் ஊரில் உள்ள சிற்பிகளும் சரி, மேலே அடுத்த விருதுக்கு இது போல் ஒரு ஆயத்தமாக வரணுங்கிறது என்னுடைய விருப்பம்.